Hello everyone, welcome to Finely Shine. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு டாப்பிக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி law of attraction சம்பந்தமாக இதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ண வீடியோஸ் எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனும் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்க தாமதமாகுதா, இல்லை தடங்கள் வருதா? law of attraction ஆஸ்பெக்ட்ல இருந்தும் சைக்காலஜி ஆஸ்பெக்ட்ல இருந்தும் இந்த தாமதத்துக்கும் தடங்களுக்கும் என்ன ரொம்ப முக்கியமான காரணம்னு இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதை நீங்கள் எப்படி தகர்க்கிறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நம்மளோட சிறு வயதுலேருந்து இந்த நொடி வரைக்கும் நம்ம ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரவங்க இப்படி நிறைய பேரை நம்ம மீட் பண்ணியிருப்போம். நம்ம வாழ்க்கையில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸையும் கடந்து வந்திருப்போம். மற்றவங்க மூலமாகவும் சரி, உங்களுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாகவும் சரி, நிறைய விதமான மனப்பதிவுகள், அதாவது மென்டல் ப்ரோக்ராமிங் உங்களுக்குள்ள தெரிஞ்சோ தெரியாமலோ ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கு. இதுல சில ஆழ்மன பதிவுகள் தான் உங்களுக்குள்ள ஒரு கார்னர்ல இருந்துகிட்டே நீங்க அடைய வேண்டிய வெற்றிகளை முடக்கி கொண்டிருக்கு. இந்த டேர்மை சைக்காலஜில லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆழ்மன பதிவுகள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது பொதுவான ஒரு விஷயம். ஆனா யாரெல்லாம் தன்னோட வெற்றிக்கு தடையா இருக்கிற பதிவுகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை உடனே உடைக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில உள்ள தடைகளும் உடைக்கப்பட்டு வெற்றிகளை ஃபாஸ்டா அடையிறாங்க. அதுக்கு இந்த ஆழ்மன பதிவுனா என்ன அப்படின்றத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்ககிட்ட உடனே வந்து சேரும். இந்த மென்டல் ப்ரோக்ராமிங்கை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இதை பற்றி மரீன் சயின்டிஸ்ட் நடத்தின ஒரு ரீசர்ச்சை இன்னைக்கு உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாமா? மரீன் சயின்டிஸ்ட் ஷார்க் மீனை ஒரு பெரிய தொட்டியில வச்சாங்க. அதே தொட்டியில சிறு சிறு மீன்கள் எல்லாம் போடப்பட்டுச்சு. தன்னோட இரைகளை பார்த்த அந்த ஷார்க் உடனே அந்த மீன்களை அட்டாக் பண்ணி தன்னோட உணவாக்கிக்கிச்சு. இதை கவனிச்ச அந்த சயின்டிஸ்ட் இந்த தொட்டிக்கு நடுவுல ஒரு டிரான்ஸ்பேரண்டான ஃபைபர் கண்ணாடியை போட்டு இந்த தொட்டியை ரெண்டு பிரிவா பிரிச்சாங்க. அதுல ஒரு சைட்ல இந்த ஷார்க்கும் இன்னொரு சைட்ல சிறு சிறு மீன்களையும் வச்சாங்க. மறுபடியும் தன்னோட இரையை பார்த்த அந்த ஷார்க் அந்த மீன்களை அட்டாக் பண்றதுக்கு வேகமா அந்த மீன்களை நோக்கி போனுச்சு. ஆனா நடுவுல போடப்பட்டிருந்த அந்த கண்ணாடியில மோதி திரும்ப அதோட இடத்துக்கே போயிருச்சு. சில வாரங்களாக இந்த ஷார்க் தொடர்ந்து அந்த சிறு மீன்களை அட்டாக் பண்றதுக்கு எஃபர்ட் போட்டுட்டே இருந்துச்சு. இந்த ஷார்க் எப்போலாம் அந்த மீன்களை தாக்குறதுக்கு போனதோ அப்போலாம் இந்த கண்ணாடியில மோதி திரும்ப அதோட இடத்துக்கே வந்துச்சு.
சில வாரங்களுக்கு பிறகு இந்த சயின்டிஸ்ட் இந்த தொட்டிக்கு நடுவில் இருந்த அந்த கண்ணாடியை ரிமூவ் பண்ணாங்க. அப்போ இந்த சிறு சிறு மீன்கள் எல்லாம் ஃப்ரீயா அந்த ஷாக்கை சுத்தி சுத்தி நீந்தி வந்தது. ஆனா அந்த ஷார்க் இந்த சிறு மீன்களை அறவே தாக்காம தன்னோட போக்குலேயே இருந்தது. பல வாரங்கள் ஆன பிறகும் அந்த ஷார்க் இந்த மீன்களை அட்டாக் பண்றதுக்கு ஒரு எஃபர்ட்டும் எடுக்கல. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல அந்த ஷார்க் மீனுக்கு இந்த சிறு மீன்களை தாக்கும் போதெல்லாம் அது ஒரு பொருள்ல மோதி தன்னை ஹர்ட் பண்ணிக்குது அப்படின்ற ப்ரோக்ராமிங் கொடுக்கப்பட்டுச்சு. அது திரும்ப திரும்ப நடக்கும்போது அதுவே ஆழமா பதிக்கப்பட்டுச்சு. அதனால என்னதான் ரியாலிட்டியில கண்ணாடி தடை நீக்கப்பட்டாலும் அந்த ஷார்க் அதோட ஆற்றலை மறந்து எஃபர்ட்டையும் கைவிட்டுச்சு. இந்த ஷார்க் மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பேரோட லைஃப் இருக்கு. ரியாலிட்டியில தடைகள் நீக்கப்பட்டாலும் நம்ம அனுபவத்துல வந்த தோல்விகளும் வலிகளும் இந்த விஷயம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர வச்சிருக்கு. அது நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய விஷயமா இருந்துச்சுன்னா அதை அடையறதுக்கு திரும்ப நம்ம எஃபர்ட் போடும்போது ஆழமா நமக்குள்ள பதிச்சு வச்சிருந்த அந்த நெகட்டிவ் ப்ரோக்ராமிங் எப்போதுமே ஒரு பேட் வைப்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதுவே திரும்ப திரும்ப நம்மளுக்கு தோல்விகளை அட்ராக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அனுபவங்களால மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற நபர்கள், சூழ்நிலைகளிலிருந்து நம்ம பார்க்குற விஷயங்கள், கேட்குற விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆழமா உள்வாங்கும் போது இந்த பதிவுகளும் நமக்குள்ள பதிக்கப்படுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் லைஃப்ல சக்சஸ் பண்ணோன்னு நிறைய கோல்ஸ் வச்சிருக்காரு. ஆனா அவர் மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் ரொம்ப தடுமாறுவாரு. அவர்கிட்ட இதை பத்தி கேட்டப்போ சிறு வயதுல ரொம்ப பேசக்கூடாது, அடங்கி இருக்கணும்னு அவருக்கு கொடுக்கப்பட்ட அடக்குமுறை இந்த ப்ரோக்ராமிங் அவரோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை ரொம்ப பாதிச்சிச்சு. அதனால நம்ம என்ன விஷயங்களை ஆழமா எடுத்துக்கிறோன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம அனுமதிச்சா மட்டுமே எதுவுமே நம்ம லைஃபை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற மைண்ட் பிளாக்ஸை நீங்க தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதை எப்படி மாற்றி அமைக்கிறதுன்னு சில மெத்தட்ஸ் இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். Number 1, the cookie jar method. David ககின்ஸ்ன்ற ஒரு அல்ட்ரா மாரத்தான் ரன்னர் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு மெத்தட் தான் இது. நிறைய பேர் அவங்களோட லிமிட்டிங் பிலீஃப்ஸை ஓவர் கம் பண்ணுறதுக்காக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜாரில் குக்கீஸை நிரப்புற மாதிரி நீங்கள் சிறு வயதிலிருந்து இது வரைக்கும் அடைஞ்ச சிறு சிறு வெற்றிகள் அல்லது பெரிய சக்ஸஸ் இல்லை அச்சீவ் பண்ணவே முடியாதுன்னு நினச்சி பட் நீங்கள் அச்சீவ் பண்ண வெற்றிகளை எல்லாமே கெதர் பண்ணி உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் சில விஷயங்கள் அடையிறதுக்கு உங்களுக்கு தடைகள் வருதோ அப்போலாம் ஜார்லேருந்து ஒரு குக்கியை எடுக்கிற மாதிரி இந்த சம்பவங்களை உங்கள் மைண்ட்லேருந்து வெளியே கொண்டு வந்து உங்களோட திறமைகளை உங்கள் ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க.
இப்படி நீங்க செய்யும்போது நீங்க போட்டு வச்சிருந்த நெகட்டிவான ஆழமான பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சி உங்களோட சக்சஸை உங்க ஞாபகத்துக்கு கொண்டு வரும். அதையே ஆழமா உங்களுக்குள்ளேயும் பிரபஞ்சத்துக்கும் அனுப்பி வைக்கும். திரும்பவும் எழுந்து உங்க கனவுக்கான பயணத்தை தொடர்ந்து போறது மட்டும் இல்லாம உங்க மைண்ட் பிளாக்ஸையும் நீக்கி வெற்றியும் அடைவீங்க. Number 2, visualise. Visualisation law of அட்ராக்ஷன்ல ரொம்ப முக்கியமான ஒரு மெத்தட். இன்னைக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி மென்டல் பிளாக்கை ஓவர் கம் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். நீங்க அடைய நினைக்கிற விஷயங்களை அடையறதுக்கு உங்க மைண்டு நெகட்டிவ் பிலீஃப்ஸ் வச்சிருந்துச்சுன்னா அந்த எண்ணங்களை மாற்றி அமைக்கிறதுக்கு அதை அடைஞ்ச மாதிரியே ஒரு காட்சியை உங்க மைண்டில் நீங்க விஷுவலைஸ் பண்ணிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க வெயிட்டு குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வெயிட்டை நீங்க அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு காட்சியை நீங்க விஷுவலைஸ் டெய்லியும் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்க உடம்பும் மைண்டும் அதை உள்வாங்க ஆரம்பிக்கும். அதை அடையறதுக்கான மோட்டிவேஷன் மட்டும் இல்லாம புதிய நம்பிக்கை உங்க ஆழ் மனதுல பதிய ஆரம்பிக்கும். நீங்க உங்களுக்குள்ளே போட்டு வச்சிருந்த நெகட்டிவான ஆழமான பதிவுகளை இது ரிப்ளேஸ் பண்ணவும் ஆரம்பிக்கும். இதன் மூலமா யூனிவர்ஸ்க்கும் மெசேஜ் கொடுத்து அதையும் அட்ராக்ட் பண்ணி வெற்றியும் அடைவீங்க. Number 3, read or listen to success stories. இன்னைக்கு நம்ம கிவ் அப் பண்ண பல விஷயங்களை யாரோ சில பேர் உலகத்துல சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு தான் இருக்காங்க. நமக்குள்ள முடியாதுன்னு நம்ம போட்டு வச்சிருக்கிற விஷயங்களை நிறைய பேர் சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்கன்னு நம்ம படிச்சோ இல்லை கேட்டோ தெரிஞ்சுக்கிறப்போ என்னாலையும் இது முடியும் அப்படின்னு உங்க மைண்டு நம்ப ஆரம்பிக்கும். அவங்க எப்படி அதை அடைஞ்சாங்க, அவங்க ஓவர் கம் பண்ண சேலஞ்சஸ் இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிறப்போ உங்களாலையும் இது கண்டிப்பா எதிர்கொண்டு வர முடியும்னு உங்களுக்குள்ள நம்பிக்கை வரும். இதை நீங்க திரும்ப திரும்ப பண்ணும்போது உங்களுக்குள்ள புது நம்பிக்கைகளை நீங்க விதைச்சி நெகட்டிவான மனப்பதிவுகளை உடைச்சி ஓவர் கம் பண்ணி வந்து வெற்றிகளையும் அடைவீங்க. இன்னைக்கு நம்ம சக்சஸ்க்கு தடையா இருக்கிற லிமிட்டிங் பிலீஃப்ஸ், அதாவது ஆழ்மன பதிவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவுகளை நீங்க மாற்றி அமைச்சு நீங்க நினைச்ச வாழ்க்கையை அடையணும்னு உறுதியான ஒரு முடிவு எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க அன்பானவர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.